இன்றைய வேத வசனம் சங்கீதம் 56:11. தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? பிரியமானவர்களே, தாவீது சங்கீதத்தில் இவ்வாறு கூறுகிறார். தாவீதுக்கு எதிராய் அவனுடைய பகைஞர்கள் எதிரிகள் எதிர்த்து நிற்கும்போது இப்படி தேவனை மகிமைப்படுத்தி உம்மையே நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு எதிராய் என்ன செய்வான் என்று கம்பீரமாய் பாடினார். இன்றைக்கு நீங்களும் கூட ஏதாவது பிரச்சனைகளை எதிர்கொண்டு பயந்து கொண்டு என்ன செய்வேனோ என்று கலங்கி நிற்கிறீர்களா? நீங்கள் நம்பியிருக்கிற தேவன் உங்கள் அருகில் இருக்கிறார். பயப்படாதீர்கள். அவர் உங்கள் அருகில் நிற்கும்போது மனுஷன் உங்களை என்ன செய்ய முடியும்? ஒருவேளை நீங்கள் தேவனை நம்பாமல் ஒரு சராசரியான மனுஷனை நம்பிக்கொண்டு இவர்களிடம் போனால் தீர்ந்துவிடும், அவர்களிடம் போனால் உதவி செய்வார்கள் என்று நம்பிக்கொண்டு இருந்தீர்களானால் ஒன்றும் சரியாகாது. தேவனை விட மனுஷன் பெரியவன் அல்ல. எல்லாவற்றையும் பார்க்கிலும் நம் தேவன் பெரியவர். ஆகையால் எதை குறித்தும் பயப்படாதீர்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார். தைரியமாக சொல்லுங்கள், தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு எதிராய் என்ன செய்வான் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பதை கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனைகளை, சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுக்கு எதிராய் மனிதர்கள் எங்களை நெருக்குகிறார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் நீர் எங்களுக்கு இந்த வார்த்தையை தந்து எங்களை பலப்படுத்தினீரே, நன்றி. நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நாங்கள் பயப்படாமல் இருக்க உதவி செய்வீராக. நீர் எங்களோடு இருக்கிறபடியால், உம்மை நாங்கள் நம்பியிருக்கிறபடியால் மனுஷன் எங்களுக்கு எதிராய் என்ன செய்ய முடியும்? இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக.
வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.